திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் கிருத்திகை தினத்தை முன்னிட்டு மூலவர் முருகப்பெருமான் தங்க கவச அலங்காரத்தில் வைர உடலில் அலகு குத்திக் கொண்டு காவடி எடுத்து வந்து நேர்த்திக்கடன் செலுத்தி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் முருகப்பெருமானின் பிரசித்தி பெற்ற ஐந்தாம் படை திருக்கோவிலாகும். இந்த திருக்கோவிலில் முருகப்பெருமானுக்கு உகந்த கிருத்திகை தினம் என்பதால் அதிகாலை மூலவர் முருகப்பெருமானுக்கு பால், பழம், பஞ்சாமிர்தம், தேன், இளநீர் ஆகிய வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு தங்க கவசம், தங்கவேல், வைர ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்டு மகா தீப சிறப்பு தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மலைக்கோவிலில் காவடி மண்டபத்தில் உற்சவர் முருகப்பெருமான் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளினார். தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் அருகிலுள்ள ஆந்திர மாநிலம், கர்நாடக மாநிலம், தெலுங்கானா மாநிலம் மற்றும் பாண்டிச்சேரி போன்ற பகுதிகளில் இருந்து அதிகாலை முதல் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால் காவடி, புஷ்ப காவடி, மயில் காவடி மற்றும் உடலில் அலகு குத்திக் கொண்டும் முருகப்பெருமானின் பக்தி பாடல்கள் பாடி பம்பை இசை வாத்தியங்கள் முழங்க மலைக்கோவில் மாட வீதியில் திரண்ட பக்தர்கள் நூறு ரூபாய் கட்டண வழி தரிசனம் மற்றும் பொது வழி தரிசனத்தில் நான்கு மணி நேரம் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வந்தனர். இந்நிகழ்வில் மலைக்கோவில் அடிவாரத்தில் பக்தர்கள் வாகனங்கள் நிறுத்தப்பட்டதால் மலைக்கோவிலுக்கு போதிய பேருந்து வசதிகள் ஏற்படுத்தாததால் பக்தர்கள் நடந்து மலைக்கோவில் வழியாக வருவதால் கடும் இன்னல்களை சந்தித்தனர். முருக பக்தர்களுக்கு மேலும் போதிய பார்க்கிங் வசதிகளையும் திருக்கோவில் நிர்வாகத்தினர் ஏற்படுத்தவில்லை. போதிய போலீசாரும் வரிசையில் வரும் பக்தர்களை கட்டுப்படுத்தாத காரணத்தினால் இன்னல்களை சந்தித்த முருக பக்தர்கள்.
சொல்லுங்க, கூட கூட மந்திரம் சொல்லு. சொல்லு. கார்த்திகேயன்றாங்க. நட்சத்திரம் தானே உங்க கணக்கு? அதான் கார்த்திகை. ஏய், அதான்.